கோவையில் உள்ள ஒரு சிறிய புத்தகக் கடையில் ராஜா என்ற இளைஞன் வேலை பார்த்து வந்தான். மிகவும் எளிமையான குடும்பத்தைச் சேர்ந்த அவன் நாள்தோறும் கடையை சுத்தமாக வைத்துக்கொண்டு வாடிக்கையாளர்களுடன் மரியாதையுடன் பழகி வந்தான். ஒருநாள் ஒரு வயதான நபர் கடைக்கு வந்து பல நூல்கள் வாங்கினார். புத்தகங்கள் வாங்கிவிட்டு தவறுதலாக ஐயாயிரம் ரூபாய் கூடுதலாக பணம் கொடுத்துவிட்டு சென்றார். அதை கண்ட ராஜா உடனே அவரை பின்தொடர்ந்து ஓடிச் சென்று அந்த பணத்தை திருப்பிக் கொடுத்தான். இதனை பார்த்த அந்த முதியவர் வியப்புடன் கேட்டார், உனக்கு இந்த பணம் தேவையில்லை என நினைக்கிறாயா? ராஜா சிரித்தபடி சொன்னான், கண்டிப்பாக தேவை இருக்கிறது. ஆனால் நான் என்னுடைய முயற்சியால் சம்பாதிக்க விரும்புகிறேன். தவறான வழியில் வந்த பணம் நிம்மதியை கொடுக்காது என்றான். சில நாட்களில் அந்த முதியவர் மீண்டும் கடைக்கு வந்தார். அவர் ஒரு புகழ்பெற்ற கல்வி நிறுவனத்தின் தலைவர் எனத் தெரிய வந்தது. நேர்மையால் உணர்ந்த ஈர்ப்பு காரணமாக ராஜாவை அந்த நிறுவனத்தில் நிர்வாக உதவியாளராக வேலைக்கு அழைத்தார். கடந்த ஐந்து ஆண்டுகளில் ராஜா சிறந்த முறையிலும் நேர்மையுடன் வளர்ந்து தற்பொழுது நூலக மேலாளராக உயர்ந்துள்ளார். பணத்திற்கும் பதவிக்கும் மேல் நம்மில் ஒளிவிட வேண்டியது நேர்மை என்பதை குடும்பமும் ஊரும் அறிந்தது. இன்று அவரது புகழும் உயர்வும் அந்த ஒரு நேர்மையான செயல் வேறாகும். மரத்தின் கனியாக அனைவரும் எடுத்துக்காட்டாக பார்க்கின்றனர். நேர்மையான செயல் உடனடியாக பலனளிக்காமலும் காலத்தால் தேர்ந்தெடுக்கப்படும் மதிப்பாக வாழ்வை உயர்த்தும். நேர்மை என்பது செல்வத்தை விட மேலான செல்வம்.